Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் ஆகட்டும், கமெண்ட் பாக்ஸில் ஆகட்டும், ஃபுல்லாக வர கொஸ்டின் என்னென்னா, ஃப்ரேமில் மாட்டி ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை ஃப்ரேமில் மாட்டி எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது அப்படின்னு. ஸோ நானுமே இது வரைக்கும் அந்த ஒர்க் பண்ணதே கிடையாது. ஃப்ரேம் வாங்கி வச்சுருக்கேன், வச்ச இடத்துல அப்படியே இருக்குது. ஸோ எந்த நம்பர் ஃப்ரேம்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. ஸோ நான் வாங்கினேன், இருந்தாலும் வாங்கினேன், வாங்கி ஒர்க் பண்ணி பார்த்தேன். ஸோ ஃபுல் டீட்டெயில்டாக எனக்கு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருக்க ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நீங்கள் ஃப்ரேமை மாட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென் ஃப்ரெஞ்சு not thread வச்சு எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் ட்ரை பண்ணலை. வர நாட்களில் நான் ஒவ்வொன்றா வீடியோ போடுறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ண, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ நான் போட்டதுமே உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நானும் யாருக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைக்க மாட்டேன். உங்களுக்கு ஓகேன்னா ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்னோட ஒரு சிம்பிள் சாரியோட ப்ளவுஸ் தான். அதனால தான் நான் இந்த பஃப் ஸ்லீவ் வச்சு அந்த சாரியோட கலர்லேயே பஃப் கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்கிறனால சாரியும் சிம்பிளாக தானே இருக்குது, அப்போ ப்ளவுஸு கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இதை சூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமா எப்போவுமே ஃப்ரேமை பற்றியே கேட்டு இருக்கீங்களா? ஸோ ஃப்ரேம் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தது தான். இந்த கிளாத் வந்து எதுக்கு சுற்றிருக்கேன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் துணி வந்து வழுக்கி போகாது இங்கே ஃப்ரேமில் மாட்டுறப்போ. இது வந்து number twelve frame. Very sorry, நிறைய பேர் கேட்டதில் நான் டென்னுன்னு சொன்னேன். ஆனால் டென்லேயும் ஒர்க் பண்ணலாம், பண்ண முடியாமல் எல்லாம் இல்லை, டென்லேயும் ஒர்க் பண்ணலாம். ஆனால் டுவெல் ஓகே, டுவெல் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கேன். கரெக்டாக இருக்குது, நான் ஒர்க் பண்ணேன், கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் வந்து எடுக்கிறேன். நம்ம ஷோல்டர் சைடு ரைட் சைடு வரும் தெரியுமா, அந்த ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஃப்ரேமில் மாட்டுறேன். நானும் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பண்ணினேன், இதை விட நல்ல குட்டியாக இருக்க ஒரு ஃப்ரேமில் பண்ணியிருந்தேன். அது வந்து ஃப்ளார் டிசைன் பண்ணியிருந்தேன். ஆனால் அது சேனலில் ஒன்றும் போடலை, நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டது. அதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரும் நாட்களால் போட்டு காட்டுறேன். இப்போ ஃப்ரேமை வந்து மாட்டினேன். ஆனால் இது வந்து ஒழுங்காக மாட்ட முடியலை. ஏன்னா நான் வந்து ஒழுங்காக நான் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வந்து போடுறேன், சரியா? நீங்களும் ஃபஸ்ட்டாக தான் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ ஏன் இதை நான் கட் பண்ணி எடிட் பண்ணி தூக்காமல் போட்டேன்னா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம் உங்களுக்கும் ஒழுங்காக வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி வரலன்னு சொல்லி ஒன்றும் வேண்டாம், ஃப்ரேமும் வேண்டாம், அங்கே மூலையில் கிட அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் எடுத்து போடுவீங்க. எத்தனை பேருக்கு வீட்டில் எந்த ஃப்ரேம் மூலையில் கிடக்குன்னு தெரியலை, கிடந்த கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? நான் சிஸ்டர் நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்து வரல அப்படின்னு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல ஒழுங்காக. நான் ஒரு சைடு பிடிச்சி இழுத்தப்போ உன்னோட எல்லாம் கூட இலகி வந்துட்டு திரும்ப அதை ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப போட்டேன். இதில் சின்ன சின்ன நம்ம நார்மலாக கிளாத்தை போட்டு பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது. சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. ஏன்னா அந்த நம்ம ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ண முடியாது, கொஞ்சம் கேப் இருக்க தான் செய்யும். ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கரெக்டாக வந்து போட்டோன்னா பெர்ஃபெக்டான டிசைன் போடலாம். தென் கிளாத்துமே வந்து நம்ம ப்ளைன் கிளாத்து மாட்டுற மாதிரி ஸ்டிஃபாக எல்லாம் நிற்காது. கொஞ்சம் ஓரளவு நமக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஓகேன்னா ஓகே ஓகே இருக்கும், அவ்வளோதான். அப்புறமா ஸ்லீவுக்கு எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு காட்ட முடியலை, சாரி. ஏன்னா ப்ளவுஸ் சூஸ் பண்ண பஃப் ஸ்லீவு ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச்சஸை ரிமூவ் பண்ணால் தான் பண்ண முடியும், அல்லாமல் பண்ண முடியாது. ஸோ இல்லைன்னா நம்ம ப்ளைனாக கையில் வச்சு கூட பண்ணலாம். இப்போது லைட்டாக இப்படி பிடிச்சி விட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் நீட்டாக வரும். நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இதை விட எல்லாம் நீட்டாக எதிர்பார்க்க முடியாது. ஸோ நான் இது ஒரு நாலாவது வாட்டி ட்ரை பண்ணுறது. ஸோ இனிமேலும் சுருக்கங்கள் இருக்குன்னு கமெண்டில் சொல்லாதுங்க, சரியா? நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக வந்தோன்னா ஓகே தான். நான் வந்து இதில் ஒர்க் பண்ணுறதுக்காக டூ பீடு தான் எடுத்திருந்தேன். சின்ன டியூ பீடில் பெரிய பீடு தான் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு ஓரளவுக்கு சுருக்கங்கள் இல்லாமல் இருந்தாலும் ஓகே தான். பார்த்தீங்களா, இது நான் செகண்ட் டைமு நீங்கள் பார்க்குறதானே, அது ஃபோர்த்து டைம் தான் நான் இது திரும்ப ஃபிட் பண்ணுறது. லாஸ்ட் டைம் வந்து எனக்கு கரெக்டாக வந்துட்டு இந்த இப்போ நான் ஸ்க்ரூ டைப் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது வந்து ப்ளவுஸோட அட்டாச் பண்ணியிருக்கக்கூடாது. இது மாதிரி ப்ளவுஸோட நம்ம அட்டாச் பண்ணாத இடத்துல இருந்தால் பெட்டராக இருக்கும். அப்போ தான் நமக்கு டைட் பண்ணுறதுக்கும் ப்ளவுஸ் வந்து அந்த இதில் அதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதில் ஒன்றும் மாட்டாமல் இருக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும் இப்படி நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ. லூஸ் பண்ணி டைட் பண்ணி கிளாத்தை இதை பிடிச்சி இழுத்து விட்டுட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணி வச்சுக்கோங்க, சரி? அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் வந்து லைனிங் போடாமல் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது வந்து டெலிவரி டைம் ஏதோ ஸ்டிச் பண்ணது. ஸோ அது வந்து எனக்கு நான் பிடிச்சி இழுக்கும்போது கிழிஞ்சு வந்துருன்னு உள்ள ஒரு பயமும் இருந்துச்சு. ஸோ லைனிங் போடாமல் எப்போவுமே ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணாதுங்க. நெட் ஃபேப்ரிக்னா ஓகே, நெட்டு கிளாத்துக்கு அப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலாம், அது ஒரு மாடல் தான். அது வந்து இது மாதிரி பிரிஞ்சு ஒன்றும் வராது. பாருங்கள், ஓரளவுக்கு நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த சாரி ஃபிட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு தான் நமக்கு வரும், சரியா? இதை விட பர்ஃபெக்டாக வருமானு தெரியலை. நீங்கள் அப்படி ஏதாவது ட்ரை பண்ணால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நானுமே தெரிஞ்சுக்கிடுதேன். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு டூ பீட்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆன்டிக் பீடு கலரில் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. யாரோ கேட்டிருந்தாங்க ஆன்டிக் பீட்ஸ்ன்னா என்னென்னு. இது வந்து ஃபேட் ஆகாது. நிறைய பேருக்கு இந்த ஸ்டோன்ஸ் இந்த பீட்ஸ் வச்சு டூ பீட்ஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இது வந்து நார்மலாக குட்டியாக டூ பீடு இருக்கு இல்லை, அதை விட ரெண்டு மடங்கு ஏதோ பெருசாக இருக்கும். ஆனால் இது கிடைக்குதான்னு தெரியலை கடைகளில் எல்லாம், ஃபேன்சி ஸ்டோரில். எங்கள் ஊரில் இருக்க ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஒர்க். ஏன்னா அதுவும் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி சுருண்டு இருக்கா, அதில் வேறு நல்ல ஒரு திளக்கம், ஒரு நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது. ஸோ அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. தென் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் டென் நீடில் மட்டும்தான் இந்த டூ பீடு வந்து போகும், சரியா? இப்போ டபுள் த்ரெட்டாக தான் போட்டு எடுக்கிறேன். நான் எப்போவுமே பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டபுள் த்ரெட்டாக தான் போடுவேன். அது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எண்டில் எண்டு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. பீட்ஸோட கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது. ஸ்டோன் நம்ம ப்ளவுஸோட கலரில் தான் எப்போவுமே த்ரெட் எடுக்கணும். இது வந்து நிறைய பேர் வந்து பீட்ஸோட கலரில் எடுக்கிறீங்க, அதனால் சொன்னது. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட அந்த ஷோல்டரோட நடு சென்டரில் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஒர்க்குக்கு நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கரெக்டாக எடுக்கணும், அப்போ தான் பெர்ஃபெக்டாக வரும் இந்த டிசைன். ஸோ கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது வந்து brooch ஒர்க்கில் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. brooch ஒர்க்குன்னே வச்சுக்கோங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ஆரி ஒர்க்கு, brooch work செம ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ brooch work பண்ணுறது மோஸ்ட்லி வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஒர்க்கை பார்த்து கேவலமாக பேசுகிறவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஆரி ஒர்க் இல்லைப்பா, இது brooch work, patch work, எது வேணாலும் சொல்லிக்கோங்க, சரியா? இப்போ வந்து இதை வந்து சைடு திருப்பி இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணால் தான் ஃபுல்லாக இந்த ஒர்க்கு சூப்பராக வரும், ஒரு நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். இது வந்து சைடு இப்படி சரிச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதுக்கு நேரே நடு சென்டரில் நீடில் மேலே எடுக்கணும். நடு சென்டரில் தான் எடுக்கணும். சென்டருக்கு கூடி அதிகமாக எடுத்தாலும் பரவாயில்ல, கம்மியாக மட்டும் எடுக்கக்கூடாது. இப்போ பேக் சைடு அந்த நான் சொன்னேன்ல ப்ளவுஸுக்கு வந்து லைனிங் போடாமல் இருந்தால் அது கொஞ்சம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது அந்த த்ரெட்டு வந்து. இப்போது அடுத்த பீடு எடுக்கணும். அடுத்த பீடு எடுத்துட்டோம். இதே மாதிரி சரிச்சு தான் நம்ம எப்படி சரிச்சு ஸ்டிச் பண்ணணும், நல்லா சரிக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் அது உங்களுக்கு பார்வைக்கு தெரியும் தெரியுமா, இது நம்ம சரிச்சு இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம், இதே மாதிரி இதே சைடில் தான் சரிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படி நினச்சி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது த்ர நீடில் வந்து த்ரெட்டு வந்து கரெக்டாக நம்ம பேக்கில் கொடுக்க முடியாது. ஸோ பீடை வந்து கரெக்டாக இது மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா த்ரெட்டை பேக் சைடு நீடில் பேக் சைடு போட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக அதுவும் சரிஞ்சு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு உத்தேசத்தில் நான் ஒரு உத்தேசத்தில் ஸ்டிச் பண்ணாதான் சரியா. இந்த உத்தேசம்ன்றதுக்கு தமிழ் வேர்டு எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இது வந்து அடுத்ததும் வந்து நம்ம இப்போ ரெண்டாவது ஸ்டிச் பண்ணல பீடு, அதுக்கு நடு சென்டரில் அடுத்து த்ரெட்டை மேலே எடுக்கணும். அதுவும் அதே மாதிரி தான் சரிச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கு நடு சென்டர் திரும்ப எடுக்கணும். இதில் எப்படி ஸ்டிச் பண்ணுற டைம் நம்ம அவசரத்தில் தைக்கும்போது நடு சென்டருக்கு மாற்றி ஸ்டிச் மாற்றி நீடில் மேலே எடுப்போம், சரியா? நான் ரெண்டு மூணு வாட்டி அப்படி எடுத்துட்டேன். ஸோ பெர்ஃபெக்டாக எல்லாம் எல்லோரும் எல்லையும் ஸ்டிச் பண்ண முடியாது. இந்த ஒர்க்கை நான் இனி ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டேன்னா பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணிடுவேன். கண்டிப்பாக நான் போடுற ஒர்க்கு நிறைய பேருக்கு இது இந்த வீடியோவும் பிடிச்சி கண்டிப்பாக என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அதை மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். இப்போது கரெக்டு சென்டருக்கு மேலே எடுத்துகிட்டு திரும்ப ஆப்போசிட்டில் எடுக்கணும். இதில் என்ன பிரச்சனைனா எல்லா பீடும் ஒரே சைஸில் இருக்க இருக்கல. நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ சில பீடு வந்து பெருசாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
பேக் சைடு த்ரெட்டு வேறு மேலே மேலே வந்துட்டு இருந்துட்டு. இப்போ கரெக்டாக ஸ்டிச் பண்ணுனா பெர்ஃபெக்டான ஒரு brooch work design ready. இதுக்கு இடையில நீங்கள் வேணும்னா ஃப்ரெஞ்சு நாட்டு கொடுக்கலாம், இல்லை எண்டில் நீங்கள் ஒயிட் கலர் பீட் கொடுக்கலாம், இடையில ஒயிட் கலர் பீடு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு இதுதான் பிடிச்சிருந்து, ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. அதுவும் இல்லை இந்த ஸ்டோனு நல்ல லுக்காக இருந்துச்சு, டேரெக்டாக பார்க்குறதுக்கு நல்ல திளக்கம், நல்ல மினுங்கி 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 இருந்து. ஸோ இப்போது இது வந்து நான் தைச்சது பார்த்தீங்களா, தப்பாக தைச்சிட்டேன். ஏன்னா அது பீட்ஸ் வந்து அதோட பீடு வந்து இப்போ தைச்ச பீடு பார்த்தீங்கன்னா பெரிய பீடு நீளமாக இருக்குது. ஸோ எனக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியலை. ஸோ நான் என்ன செய்தேன்னா அந்த த்ரெட்டை வந்து சேர்த்து நான் எண்டு நாட்டு போடலை, நான் இப்படி ரெண்டாக எடுத்து இப்படி தான் எண்டு நாட்டு போட்டிருப்பேன். அப்போ ஈஸியாக நமக்கு ஏதாவது தப்பு வந்தாலும் இப்படி ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நான் எப்போவுமே இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நினைக்கேன். இப்போது பேக் சைடில் இருந்து அந்த த்ரெட்டை ரிமூவ் பண்ணி பீடை நான் வெளியே எடுத்துட்டேன். திரும்ப நீடில் கோக்கணும், அத்தனை அந்த அளவுக்கு தான் கஷ்டம், வேறு எதுவும் கிடையாது. இப்போது நீடில் நான் கோத்ததுக்கு அப்புறமா திரும்ப நான் ஸ்டிச் பண்ணுறேன். நான் வளவள பேசுகிறேன்னு உங்களுக்கு தோணும். ஸோ ஃபஸ்ட் டைமாக பண்ணுறனால என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வேறு உங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டேன். கண்டிப்பாக எனக்காக வெயிட் பண்ணுவீங்க. ஸோ தங்கமான சப்ஸ்கிரைபர்ஸ், ஸோ உங்களுக்காக தான் எஃபோர்ட் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ கூட போஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சேன். ஒரு சிஸ்டர் வந்து குரூப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரைவேட்டாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஃப்ரேம் வாங்கினேன், இதை எப்படி ஃபிட் பண்ணணும்னு கூட தெரியலை சிஸ்டர் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவே நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி தாருங்க. ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆரி ஒர்க் வந்து நான் ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்குறேன், ஓப்பனில் தான் சேனலில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க சேனலில் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. லைக் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும், அவங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதனால தான் அப்படி சொன்னது லைக் பண்ணுங்கன்னு. அப்புறமா பார்த்தீங்கன்னா குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் எந்த ஒர்க்கு பண்ணாலும், ஆரி ஒர்க் மட்டும் கிடையாது, பேட்ச் ஒர்க் ஆகட்டும், சும்மா ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு பீடு எடுத்து சும்மா குத்தி தைப்பீங்கல்ல, அப்படி இருந்தால் கூட நீங்கள் அதை குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு கூட முடியாமல் சில சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, ஆனால் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க என்ன தான் நடக்குதுன்னு. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஃபுல்லாக பீட்ஸை வந்து நான் இது மாதிரியே ஸ்டிச் பண்ணேன். பேக் சைடுக்கும் இதே மாதிரி தான் ஃப்ரேமை மாட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஆனால் ஃப்ரேம் மாட்டுறப்போ ஃபுல்லாக உங்களுக்கு மாட்ட முடியாது. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து மாட்டி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரியும் எப்படி மாட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸும் ஈஸி தான். நெக்ஸ்ட்டு நான் ஸ்லீவுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒர்க்கு ஒர்க்கும் தென் ப்ளவுஸும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அதுவும் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். ஸோ என்ன என்ன நம்பி இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போ நீட்டாக வந்து இந்த டிசைன் வந்து போட்டாச்சு. சப்போஸ் இந்த ஒர்க்கில் வந்து இன்னும் வெரைட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா குரூப்பில் எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அப்புறமா சின்ன சின்ன ஒர்க்கை நீங்களே போடுங்க, சரியா? உங்கள் ப்ளவுஸை நீங்கள் வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணாமல் ஜஸ்ட் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு நீங்களே போடுங்க. தென் உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸில் ஜஸ்ட் சின்னதாக ஒரு பால் பீடு த்ரீ எம்எம் சைஸோ ஃபோர் எம்எம் சைஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நார்மல் நீடில் எல்லாருக்க வீட்லேயுமே இருக்கும். சேமாக கலர் இல்லாட்டி கூட வேறு கலரில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எண்ணம் வரும். இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை இருக்குன்னு தெரியுமா, அதுலையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுட்டு வர்றது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அப்படி வாரது தான். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸில் முக்கால் வேஸ் முக்கால்வாசி இப்போ தான் வந்து மிஷின் வாங்கி, இப்போ தான் வந்து பழைய மிஷின் வாங்கி, இல்லை நீட்டில் வாங்குறவங்க கூட இருக்காங்க. ஸோ என்னோடய ஒர்க்கை பார்த்து மோட்டிவேட் ஆகி அவங்களே வாங்கி பண்ணவங்க. உங்களுக்கு எனக்கு இதில் வந்து ஆடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ண முடியலை, நிறைய மெசேஜஸ் நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான டிசைன் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போது ஃப்ரண்ட்டு ஒர்க் மட்டும் தான் போட்டிருக்கேன். பேக் நெக் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எண்டில் வந்து ஃபுல்லாக நம்ம கழுத்துக்கு வந்து ஐ ஐயூக்கு இப்போ மாற்ற இடத்துல நம்ம சாரி மறைஞ்சிரும். ஸோ அட்டம் வர அது எண்டு வர நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இப்போ பேக் சைடு எப்படி எண்டு நாட்டு போடணுன்னா, இப்படி பேக் சைடு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் கொண்டு வந்துட்டு பேக்கில் சும்மா இது மாதிரி குத்தி தைச்சாலே போதும். தைச்சிட்டு அதில் சும்மா நீங்கள் ஸ்டிச் பண்ணி விட்டாலே போதும். ரெண்டு மூணு வாட்டி ஃப்ரண்ட்டும் பேக்கும் எடுத்தாலே அது நாட்டு மாதிரி தான் இலகாது. இல்லைன்னா அதை ரவுண்டு பண்ணி அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன் நான் இதை இதை கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நான் ஆல்ரெடியே சொன்னேன், நீடில் கண்ணில் பார்க்காதவங்களும் என்னோடய வீடியோஸ் பார்த்து மோட்டிவேட் ஆகி ஸ்டார்ட் பண்ணவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் கூச்சப்படாமல் ஒரு கமெண்டை போட்டுட்டு போங்க. இப்போ நீட்டான ஒரு டிசைன் ரெடி ஆகிட்டு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டியூப் பீடு கிடைக்காதவங்க வேறு டியூப் பீட்லையாவது ட்ரை பண்ணுங்கள். இப்போ ட்ரை பண்ணால் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.